அமைப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. அதற்கு நீண்ட கலந்துரையாடலும் பேச்சுவார்த்தைகளும் தேவைப்படுகிறது. நீங்க சொல்றதையெல்லாம் நாங்க ஏத்துக்கிட்டு போக மாட்டோம். நான் சொன்னதை கேட்டு இஸ்ரேல் உடனே யுத்தத்தை நிறுத்தினதுக்கு வாழ்த்துக்கள், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு வச்சிடணும் இருக்கிறாரு. ஆனா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருந்தாலும் இஸ்ரேல் தற்போதும் தாக்குதல் நடத்துகிறது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்துல ஒப்புக்கொள்ளவில்லை என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த திட்டம்ங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத திட்டம் தான், வேற வழியில் பாலஸ்தீன மக்களை பாதுகாக்க வேண்டியிருக்குது, அதனால நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அவர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருக்கிறார். ஏன்னா பத்தாம் தேதிக்கு நம்ம ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கிறது, அதுக்குள்ள இதெல்லாம் முடிவுக்கு வந்துடணும், வந்தா மட்டும்தான் அவருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் எழுநூற்று இருபத்தி ஒன்பதாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலைமையில என்ன நடக்கிறது காசாவில், காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய இந்த வீடியோ பொறுத்தவரை நமக்கெல்லாம் தெரியும், நேற்று இரவு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சமாதானத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச தீர்மானத்தின் ஒரு பகுதியை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல பேச்சுவார்த்தைகளே கிடையாது, நேரடியாக யுத்த நிறுத்தம் தான், நான் சொல்றதை நீங்க கேட்கணும் என்று சொன்ன அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்போது பேச்சுவார்த்தைக்கு இணங்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில் உடனடியாக இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்துவதாக அறிவித்துவிட்டு மீண்டும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு இந்த நேரம் வரைக்கும் பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக எழுபத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஷஹீத்.